எங்க வீட்டு அல்மாரி கிட்ட உங்களுக்கு என்ன சார் வேலை? அது ஒண்ணுமில்ல, ஒரு சீனை இந்த கபோர்ட்ல ஓபன் பண்ணி அப்படியே கொண்டு போய் சோஃபால விட்டுற போறேன். அதுக்கு ஆங்கிள் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
வெரி குட் சார், ரொம்ப புதுமையா இருக்கு சார் அது. சார், இந்த படத்துல ஸ்ரீதேவிக்கு என்ன சார் வேஷம்?
வேஷமா? அது கமலஹாசனுடைய இது காதலி.
செட்டப்பா? Oh, very good very good sir. படத்தை மொத்தம் எத்தனை பாட்டு?
மொத்தம் மூணு பாட்டு, மூணு ஸ்ரீதேவிக்கு.
Very very good sir. இது ஜானகியா வாணி ஜெயராமா?
ரெண்டு பேரும் இல்ல, படப்பை பங்கஜம், புது பரங்கி,
வில்லேஜ் சிங்கர், இந்த உணவுடி கருப்பாய் மாதிரி. வெரி குட், அது கூட நல்லா தான் சார் இருக்கும். சார், இந்த மியூசிக் டைரக்ஷனுக்கு யாரை போட்டீங்க சார்?
திண்டிவனம் தியாகு.
திண்டிவனத்துல இருந்தே பாட போறாரா?
எங்க இருந்தாலும் பாடுவானே.
நல்ல சாரீரம் போல் இருக்கு சார். வந்து இப்பதான் இந்த கேமரா தான் ரொம்ப முக்கியம். நீங்க கேமராக்கு யாரை போட்டிருக்கீங்க?
பண்ருட்டி பரமசிவம்.
என்ன சார் இது எல்லாம் ஊர் பேராவே சொல்றீங்க? இந்த மாதிரிலாம் ஆடை போட்டா படம் ஓடுன்றீங்க.
என்ன கேட்ட?
படம் ஓடுமா?
படத்துக்கிட்ட பேர் வச்சுக்க தெரியுமா? ஜில் ஜில் ஜில்,
இந்த டிக் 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 மாதிரி.
ஆமா, படம் ஊர் பூரா ஜில் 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 ஓட போகுது.
மாட்டு வண்டியிலேவா? Very good very good sir. நம்ம வீட்டுல நல்லா இருக்க ஸ்ரீதேவிக்கு முதல்ல என்ன சீனு?
ஸ்ரீதேவி என்ன தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சார், புது டைரக்டர் இருந்தா கூட ரொம்ப விஷமக்கார சார் நீங்க.
பாத்தியா எப்படி செக்ஸ கொண்டு போய் என்ன கிணத்துல வச்சிருக்கேன்னு
இவ்வளவு இடத்துல.
அப்போ ஸ்ரீதேவி கண்ணுல சீயா காத்தூள் விழுந்துருச்சு.
ஐயோ, ஏன் சார்?
கண்ணை திறந்து குளிச்சிருக்காப்பா. பாவம், சோப்பு பட்டி எங்க வச்சோன்னு தெரியாம தரபூரா அலபாஞ்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ
கமலஹாசன் வந்து எடுத்து அதை கையில கொடுத்துறாரு.
கதை உனக்கு எப்படி தெரியும்? ரிலீஸ்க்கு முன்னாலே லீக் ஆயிடுச்சா?
அது என்ன சார் நீங்க இதான் நான் ஒரு இந்திய படத்துல ஏற்கனவே பார்த்தேனே, ஜில் ஜில் கே பார்.
ஜில் ஜில் கே பாரா, அதுலயும் சேஞ்ச் கொடுத்துருக்கேனே. அங்க பார் சோப், இங்க லக் சோப். எப்படி
எப்படியோ ஒரு நல்ல சோப்பா வச்சு சுத்தமா படம் எடுத்தா சரி. சார் சார், நம்ம வீட்டுல பதினெட்டாம் தேதி கண்டிப்பா ஷூட்டிங் இருக்குமில்ல?
என்ன நீ டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்க வேண்டியது நீ கேட்கிற? நிச்சயமா உண்டுப்பா.
ஏன்னா இதை நம்பி நான் ஒரு நாற்பது ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ் போன் பண்ணி சொல்லிட்டேன், எல்லாரும் வந்துருவாங்க. அதுல பாதிக்கு மேல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வேற, அதனாலதான்.
ஏன் கூட்டம் கூட்டுற? சரி பரவாயில்ல, நானும் வாழை மரம், கற்பூரம், தேங்காய் எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்துட்டேனே.
ரொம்ப உழைச்சி எடுக்கிறீங்க சார்.
சேகர், யாரா அவன் நம்ம வீட்டுல வந்து பஸ் எடுக்கிறான்?
பஸ்கி இல்லப்பா, அவர் செய்யறது ரொம்ப ரிஸ்க். சினிமா டைரக்டர் அவரு, ஆங்கிள் எல்லாம் பாக்குறாரு.
அவருக்கு என்னடா வேலை?
அப்பா, பதினெட்டாம் தேதியில இருந்து நம்ம வீட்டுல இவரோட சினிமா ஷூட்டிங் நடக்க போகுது. ஸ்ரீதேவி ஸ்ரீபிரியா எல்லாம் இங்க வராங்கப்பா.
ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா இவங்க எல்லாம் யாரா?
அப்பா, தமிழ்நாட்டுல ஸ்ரீதேவி ஸ்ரீபிரியா யாருன்னு கேக்குற முதல் குடாக்கு நீதான்ப்பா.
குடாக்குன்னா என்னடா?
அதான் நீதான் சொல்லிட்டேன்ல.
அதாவது சார், ஸ்ரீபிரியா ஸ்ரீதேவி எல்லாம் இன்னைக்கு பெரிய ஹீரோயின். உங்க அதிர்ஷ்டம் உங்க வீட்டுக்கு வர போறாங்க.
அவங்களுக்கு இங்க என்னடா வேலை?
பதினெட்டாம் தேதி நம்ம பங்களால ஷூட்டிங் வச்சிருக்கிறேனே.
டேய், சினிமா நல்லா பிடிக்காதடா, வேணாடா இதெல்லாம்.
அப்ப நான் வேற பங்களா பாத்துக்கிட்டு
என்னத்துக்கு? இதெல்லாம் இவர் பங்களாவா?
இல்லையா,
தாத்தா சம்பாதிச்சது பித்ராஜ் சொத்து. அப்பா, நீ இந்த மாதிரிலாம் பேசுறது ஸ்ரீதேவி காதுல விழுந்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அவங்க.
சார், எவ்வளவு பணம் வேணாலும் நான் கொடுத்துடுறேன்.
ஏய்யா, வாடகை கொடுக்க நான் வீட்டை கட்டி வச்சிருக்கிறேன்.
Only three days shooting, that's all.
நீங்க என்ன சும்மா அவரே கெஞ்சுறீங்க? நான் தான் உத்தரவு கொடுத்தாச்சு இல்ல, நீங்க கண்ட இடத்துல ஆங்கிள் பாருங்க.
கண்ட இடம் தானே, இவரே பாத்துறேன்.
பாருங்க. அப்பா, நீ இந்த மாதிரிலாம் என்ன மிரட்டினே, அப்புறம் நான் இந்த மாடியில இருந்து கீழே விழுந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறேன். மகனே, பாசம் இருக்குல்ல, அப்புறம் என்ன சும்மா இரு. இதெல்லாம் ஒண்ணு கண்டுக்காதீங்க. இந்த வீட்டுல நான் செல்ல புள்ள, இது என்கிட்ட பயப்படும்.
நல்ல மரியாதை உள்ள பையன் சார்.
டேய், சினிமாக்காரங்க வீட்டுல வந்தா சோஃபா தோட்டம் எல்லாம் மிதிச்சு தோச்சி காய போட்டுருவாங்கடா, வேணாடா.
அண்ணே, இத பாருங்க, ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் சுத்தமாக்கிட்டு போயிடும்.
என்னவா நீ சொல்ற? யாருமா அது புது பொண்ணு? கலாவா மாலாவா? பேரு கூட தெரிய மாட்டேங்கிற.
Yes sir.
இந்தம்மா, சினிமாக்காரங்க எல்லாம் சேர்ந்து நம்ம வீட்டுல படம் எடுக்க போறாங்களா, வீட்டு ஜாக்கிரதையா பாத்துக்க.
அப்பா,
இது யாருப்பா இது? எனக்கு சித்தியா? செக்ரட்டரியா? ஒரு ஆக்சிடென்ட்ல வேலைக்கு வச்சேன், பேர் கலா.
அப்பா, என்ன ஆக்சிடென்ட் அது?
இவ ஹஸ்பண்ட் ஒரு குடிகாரன், ஒருத்தர் ஃபெலோ. இவன் அவனோட வாழ முடியாம கார்ல வந்து தற்கொலை பண்ணிக்க வந்துட்டான். பாவம்.
இவ கார் முன்னாடி வந்தா கார் முன்னாடி எவன் வேணா விழலாம்.
ஆமா சார், என்ன பார்த்து பரிதாபப்பட்டு செக்ரட்டரி வேற கொடுத்துட்டாரு.
அதே எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் அது இதுன்னு அலையறதுக்கு பதிலா இது பெட்டரா இருக்கே சார். கார் முன்னாடி வந்தா வேலை. இப்படி ஒரு சுச்சுவேஷன் நம்ம படத்துல ஸ்ரீதேவிக்கு வச்சா எப்படி இருக்கும்?
சும்மா இருப்பா.
சுச்சுவேஷன் ஆகுது புடலங்காயாவது. எனக்கு இப்ப தலையே சுத்துது. என்ன சார், இன்னும் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள தலை சுத்துறது எப்படி?
இந்தம்மா, வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. டாய், நான் கொஞ்சம் இரும்பு கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
பேக் பேக் இரும்பு இரும்புன்னு அலையுது. ஐயோ, எனக்கு செலவு பணம் கொடுக்காம போனாரே சார். நீங்க மேற்கொண்டு ஆங்கிள் பாருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். விவரம் தெரிஞ்ச பையன் புறப்படு. வரக்கல.
நீ எப்படி இங்க வந்த?
இல்ல, நீங்க வேலை வேலைன்னு தேடி அலைஞ்சீங்களா, கிடைக்கவே இல்லையா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததா, நான் தான் ஒரு ட்ரிக் பண்ணி இங்க வேலையில சேர்ந்துட்டேன்.
அப்படியா? நான் என்னவோ ஏதோ பயந்துட்டேன். ஒருவேளை அந்த பெரிய மனுஷன் தான் உன்னை கடத்திட்டு வந்துட்டான். வச்சுக்க வச்சுக்க. நானும் ஒரு சினிமா டைரக்டர் டிக் பண்ணி தான் இங்க நுழைஞ்சிருக்கேன். அதாவது இந்த வீட்டுல அலமாரி மேல ஒரு குரங்கு பொம்மை இருக்குது. அதை கொண்டு போய் ஒரு ஐயா கிட்ட கொடுத்தா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஏன் பத்தாது இல்லையா?
இல்ல, நானும் இந்த வீட்டுல இருக்கிற நாகப்பட்டியை கொண்டு போய் ஒரு அம்மா கிட்ட கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிருக்காங்க.
அம்மாவா? யார் அது?
இந்த ஐயாவோட தங்கச்சியா. அவங்கதான் சட்டப்படி இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
அப்படியா? மலை மலை. அப்ப ஒண்ணு செய்வோம், நகைப்பட்டி எடுத்து குரங்கு தலையில வச்சு ரெண்டையும் சேர்த்தே அடிச்சிருவோம்.
இங்க இல்ல
கிடைச்சுதா?
இல்லையே, பூச்சி மருந்து ஒண்ணுதான் இருக்கு.
நல்லா தேடி பார், எங்கேயாவது மூளை முடுக்கல சொறி வச்சிருப்பான்.
ஆமா, குரங்கு பொம்மை கிடைச்சதா?
கிடைச்சாச்சு, அடிச்சாச்சு, பைக்குள்ள வச்சாச்சு. உன் நாய்க்கா தான் வெயிட் பண்றேன். கிடைச்சதுன்னா ரெண்டு பேரும் எகிரிடுவோம்.
இதை கண்டுபிடிச்சிடுறேன்.
என்ன உன் பாட்டு ஏதோ கொட கொடன்னு கொடையற?
அது வந்து அது
எது வந்து திருட்டு மொழிதான் தெரியுது. நீ ஏதோ திருடத்தான் வந்திருக்க.
ஆனா கை விடுப்பா, பாவம் அந்த பொண்ணு மேல ஒரு தப்பும் இல்லை. நான் தான் குறைய சொன்னேன்.
அப்போ நீ ஏதோ திருட்டு புத்தியோட இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கு. ஏன் சார் டைரக்டர் கதையை திருடுங்க பரவாயில்ல, வீட்டுல எல்லாம் திருடினா என்ன சார் அல்ப புத்தி?
அது இல்லப்பா, நம்ம படத்துல ஒரு சீன்ல ஸ்ரீதேவி இப்படி வீடு பூரா குடையிற மாதிரி வருது. அதுக்காக இந்த பொண்ணை வச்சு ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருந்தா.
என்ன சார் இதெல்லாம் முன்னாடியே சொல்லக்கூடாதா? நீ கொடமா போ.
கூட
ஏன் சார் உங்க படத்துல என்ன சீன் எல்லாம் ரொம்ப ட்ரையா இருக்கும் போல இருக்க.
ஏன்
ஒரு குஷி வர மாதிரி ஒரு லவ் சீனே காணுமே சார்.
எக்கச்சக்கமா வச்சிருக்கிறேனே. ஏன் இந்த சோஃபா மேலே ரெண்டு மூணு சீன் இருக்குதே.
இந்த சோஃபா இல்ல, அது டைரக்டர். இது சம்பந்தமா என்கிட்ட பல ஐடியாஸ் இருக்கு, சொல்றேன் பாருங்களேன். இந்த மாதிரி இங்க வாமா, இங்க வாமா. இப்படி இப்போ இது ஸ்ரீதேவி, நான் கமலஹாசன், இவ்வளவு க்ளோஸா இருப்போம். நீங்க இப்ப கண்ணா பின்னா ஆங்கிள் பாருங்க.
இந்த மாதிரி க்ளோஸா இருந்தா சென்சார்ல கட் பண்ணி கூட கட் பண்ணி
தள்ளி போமா. நீங்க அந்த பொண்ணே சும்மா இருக்கு, நீங்க அனாவசியமா அலறீங்க.
அந்த பொண்ணு ஏன் சும்மா இருக்கு தெரியுமா?
அதுக்கு என்ன பிடிச்சிருக்கு.
முதலாளியோட பையன் ஆச்சேன்னு அந்த பொண்ணு படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். எந்திரிச்சு வாமா. நீ ஏன் இந்த ஆளு முன்னாடி வர? நீ டைப் தானே, உள்ள போய் டைப் பண்ணிக்கிறது. ஓடு.
அமிச்சிட்டேன்.
நான் அப்புறம் போய்க்கிறேன். அது இப்படி வந்து உட்காரு சார். நீங்க அதான் ஒரு பேச்சுதான், உங்களால ஒரு உதவி ஆனும் சார் எனக்கு.
என்ன என்ன பண்ண போற? என்ன
இந்த போச்சு அந்த புது செக்ரட்டரி, அதை நானும் பல ஆங்கிள்ஸ்ல பாத்துட்டேன்.
பல ஆங்கிள்
ஒரு கவர்ச்சி கண்ணி மாதிரியே இருக்கு சார். அது
அவன் என் படத்துல போடணுங்கிற.
போடுங்க சார், ஜனங்க பல்ட்டி அடிச்சா அடிப்பாங்க.
ஜனங்க பல்ட்டி அடிக்கிறாங்களோ இல்லையோ, நான் நிச்சயமா பல்ட்டி அடிப்பேன்.
அது மட்டும் இல்ல சார், அப்பா கிட்ட சொல்லி அவளை எதுக்கு அனாவசியமா செக்ரட்டரியா வச்சிருக்க, அவளை இந்த வீட்டோட கட்டி போட்டு நானே அவ கழுத்துல மூணு முடிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு போறேன் sir. Sir correct sir. Sir ஐயோ உங்களுக்கு என்ன உங்களுக்கு? இதான் இப்படி ஓவரா ஆங்கிள் பார்த்து பார்த்து நீங்களே ஒரே ஆங்கிள் பிக்ஸ் ஆயிட்டீங்க சார். சொல்லிடு.
குரங்கு பொம்மை பேக்கு மாதிரி இருக்கிற கீ கொடுத்தா ஜப்புக்கு ஜப்பான் ஜப்புக்கு ஜப்பான் வேலை காட்டுற குத்து கண்ண
எனக்கு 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 நகைப்பட்டி கிடைச்சிருச்சு.
கடிச்சா எங்க கிடைச்சது?
முதலாளி கட்டில கடியில வச்சிருந்தார், எடுத்துட்டு வந்துட்டேன்.
எதை கொண்டு போய் எதுக்கடியில வச்சிருக்கான் பாத்தியா? இந்த பாரு, இனிமே இங்க தங்கப்படாது. அந்த பேக்கு இருக்கிறானே, உன்னை கடத்திக்கிட்டு போய் கட்டாய தாலி கட்டினாலும் கட்டுவான்.
ஆமாங்க, நேற்று ரூமுக்கே வந்துட்டான் தாலியோட.
தாலி விடுவா.
தாலிக்கு மேல தாலியா அப்படின்னு கத்துனேன். அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா?
ஹலோ, நான் ஹவுஸ் ஓனர் சன் தான் பேசுறேன். என்னது பதினெட்டாம் தேதி உங்க படத்துக்கு ஷூட்டிங்கா? நம்ம வீட்டுல ஷூட்டிங்கா? ஐயா, நீங்க யார் பேசுறது? ஆ, சாருவாசனா? எந்த சாருவாசன்? இந்த கமலஹாசன் முன்னாடி பிறந்தாரே நீங்க? என்ன சார்? ஆமா, உங்க பிரதர் தான் இங்க பதினெட்டாம் தேதி ஷூட்டிங் வராரு, இந்த அரியலூர் மூர்த்தி படத்துக்காக.
அரியலூர் உண்டு மூர்த்தி யாரும் கிடையாதா? என்ன சார் சொல்றீங்க நீங்க? உங்க பிரதர் ஷூட்டிங் கிடையாதா சார்? ஸ்ரீதேவி கூட இங்க வரதா சொன்னாங்களே. அன்னைக்கு தேதிக்கு ஸ்ரீதேவிக்கு என் டி ராமரோட மதன பள்ளியில ஒரு மாசம் மாங்காய் தோப்புலயே ஷூட்டிங்கா? கொசு கடிக்குது. என்ன சார் என்ன சார் சொல்றீங்க நீங்க? அப்ப இந்த அரியலூர் மூர்த்தி எல்லாம் சுத்த ஃப்ராடுன்றீங்க? அது மட்டும் இல்ல, நான் ஒரு மடையன்றீங்களா? ஏன் சார் ஏன் சார் நான் அப்புறமா பேசிக்கிறேன் சார். ஏ டைரக்டா டைரக்டரா
என்ன டாவா? என்ன மரியாதை தேயுது? இதுக்குதான் உங்ககிட்ட எல்லாம் சிரிச்சு பேசப்படாது. என்னடா
எங்கடா நழுவ பாக்குறேன்?
நடுவ பாக்குறேனா? வீட்டுக்கு வெளியே என்ன சீனை வச்சுக்கலாம்னு நான் மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன்.
ஆங்கிள் பார்க்க போறேன்.
எக்ஸாக்ட்லி.
இனிமே அநேகமா எல்லா ஆங்கிளும் நீ ஜெயில தான் பார்க்க போறேன்.
ஏன்
எப்படி அது? ஸ்ரீதேவி சோப்ப தேடுறாங்களா?
வேண்டாம் விட்டுடு.
பட்டமா பதினெட்டாம் தேதி ஸ்ரீதேவிக்கு என் டி ராமராவோட மதுரை பள்ளியில ஷூட்டிங்கா? அப்புறம் எப்படி அது? கமலஹாசன் வந்து சோப்பை எடுத்து தராரா?
வேணும்னா எடுத்து கொடு.
அவருக்கு இங்க ஷூட்டிங் வேணும்னு அவர் பிரதர் சாருவாசன் எனக்கு போன் பண்றாரு.
சாருவாசனா? எந்த சாருவாசன்?
அது தெரியாம என்ன
வந்து வந்து
படுவாவி, உன்னை நம்பி என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் போன் பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு எல்லாரும் டாக்ஸிலையும் ஆட்டோலயும் வந்து நிப்பாங்க, என் மானம் போயிடுமேடா. ஏன் இப்படி பிக்காரித்தனமா சிரிக்கிறேன்?
சாருவாசன் ஒரு டமாஸ் டைப், சும்மா விளையாடி இருப்பாரு, அவ்வளவுதான்.
அப்படியா? அவருக்கே போன் பண்றேன், அவரோட கொஞ்சம் போன்ல விளையாடு.
கண்ணா, உண்மையை சொல்லிடுறேன், கமலஹாசன் ஸ்ரீதேவி பேரை சொன்னா தான் வீடு கொடுப்பீங்கன்னு டுப் விட்டுட்டேன். பட் பதினெட்டாம் தேதி நிச்சயமா ஷூட்டிங் உண்டு, எல்லாம் புதுமுகம்.
இடிக்கிற இடியில உனக்கு முகமே எல்லாம் போயிடும். ஏண்டா டேய், ஏதோ உள்லோகத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. ஆமா, என்ன இருக்கு இந்த பைக்குள்ள?
ஒண்ணுமில்லையே, ஒண்ணுமில்லையே.
ஒண்ணு இல்ல. என்னடா திண்டிவனம் தியாகு மியூசிக் போடுறாரு?
டேப் ரெக்கார்டர் ஆன் ஆயிடுச்சு.
கொண்டா பாப்போம்.
நீங்க நினைக்கிற மாதிரி அதுல குரங்கு பொம்மையோ நகைப்பட்டியோ கிடையாது.
முண்டோ முண்டோ முண்டோ. அப்ப ரெண்டுமே இருக்கு. கொண்டா பாப்போம். கொண்டாடா. ஐயோ, எங்க வீட்டு குரங்கு பொம்மை மர போட்டி. ஏண்டா டேய்,
சும்மா சீனுக்கு ப்ராப்பர்ட்டி.
எந்த ப்ராப்பர்ட்டில உங்களுக்கு சீனா? இனிமே சினிமான்னு சொன்ன உயிரோடயே இருக்க மாட்டேன் நாட்கள். நடங்க.
Thank you, வா போலாம்.
போலீஸ் ஸ்டேஷன் நடங்கடா.
கண்ணா, ஒண்ணு செஞ்சு விடாத, உண்மையெல்லாம் கக்கிடுறேன். நானும் இவ்வளவு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
இது அதை விட பெரிய குத்தம். நீங்க கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் வந்தாகணும். நடங்கடா. கேட்டா வைக்கிறேன்.
என்னப்பா என்னப்பா இது கலாட்டா?
வா வா. என்னப்பா நீ இந்த புதுசா அப்பாயின்ட் பண்ணிருக்கிற செக்ரட்டரி அவ்வளவு பிராடு. இந்த டைரக்டர்
அரியலூர் மூர்த்தி
இவங்க பிராடு. அப்பா, இவங்க ரெண்டு பேருமா வந்து இதெல்லாம் திருட வந்திருக்காங்கப்பா. நான் கையை பலமா புடிச்சிட்டேன்.
ஏன்பா டைரக்டர், என்னப்பா இது என் பையன் என்னெல்லாமா சொல்றான்?
சார் வந்து ஆ இவரேதான், இவர் தானே என்ன அனுப்பிச்சு வச்சது. சார், தெய்வம் மாதிரி வந்திருக்கீங்க, ஆபத்து வந்தா காப்பாத்துறேன்னு சொன்னீங்களே, சொல்லுங்க சார்.
ஆமா, நான் உன்னை எப்ப பார்த்தேன், எப்ப காப்பாத்துறதா சொன்னேன்? ஏன்பா அவர் என் கம்பெனி பார்ட்னர்ப்பா, அவரை பத்தி எல்லாம் தப்பா சொல்லாத.
சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார். நாங்க ரெண்டு பேரும் வேலையே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
அதுக்காக எங்க வீட்டுல திருட வந்தீங்களா? ஸ்ரீதேவியை வச்சு ஜில் ஜில் ஜில்லா உன் கழுத்தை நெரிச்சு உன்னை கில் கில்
சார் சார் என்ன நம்புங்க சார். இப்ப இவர் என்ன தெரியாம நடிக்கிறார். இவர் தான் சார் உங்க வீட்டுல அந்த குரங்கு பொம்மையை கொண்டு வர சொன்னாரு.
ஆமா சார், உங்க அப்பாவோட தங்க தான் என்ன இங்க இருந்து நகைப்பட்டி எடுத்துட்டு வர சொன்னாங்க.
விஷயம் சீ விடுவேன்.
அது வேற யாரும் இல்ல, என் சம்சாரம் தான். நாங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணித்தான் உங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சோம்.
என்ன சார் உளறீங்க?
வளரலடா, என் பிசினஸ் பார்ட்னர் இதெல்லாம் முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் என்ன இருந்தாலும் சாமர்த்தியசாலிகள், அழகாவே திருடுறீங்க.
நல்லாவே நடிக்கிறீங்க,
இந்த சிச்சுவேஷனே எனக்கு பிடிப்பட்டது.
உங்க ரெண்டு பேருக்கு இனிமேதான் வேலையே. காரணம், நாங்க வச்ச பரீட்சையில நீங்க ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிட்டீங்க.
என்ன வேலை?
திருடுற வேலை.
உங்க ரெண்டு பேர் பேரையும் மாத்தி சிங்கப்பூருக்கு அனுப்புவோம்.
அங்க இருந்து வர்றப்போ சில சில்லற சாமான் கூட வந்துடுறீங்க, அவ்வளவுதான்.
என்னங்க என்னங்க சிங்கப்பூர் போலங்க போலங்க.
முண்டோ முண்டோ சாமான்களை புடிய வச்சுக்கிட்டு உள்ள தள்ளி விடுவான் சார். தெரியாத்தனமா மாட்டிக்கிட்டோம், ஆளை விடுங்க.
ஆமா சார், மானத்தோட ஹோட்டல்ல மாவாட்டியாவது இவர் என்ன காப்பாத்துவார்.
சார் இவனா ஆட்டா மாவியே அமைக்கிடுவான்.
சார் உங்க வேலையும் வேணாம், உங்க சிங்கப்பூர் வேணாம்.
இது இவங்க செட்டப்னு தெரியாம உங்ககிட்ட கொஞ்சம் எச்சக்க பச்சக்கா நடந்துட்டேன். இப்போ சொல்றேன், உங்க ஒய்ஃப் இங்கேயே செக்ரட்டரியா கண்டினியூ பண்ணலாம் சார்.
போங்க.
என்னடா அடிச்சு போறேன்? அப்பா, என்ன அரியலூர் போகணும்பா.
அப்ப இங்க இருக்காண்டா.
வேணாம்பா அப்பா.